காடை வறுவல் பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோம்பு, சீரகம், ஒரு காஞ்ச மிளகா. காடையை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, தனி கரம் மசாலா ஒரு அரை அரை ஸ்பூன். ஒரு வாணல் வச்சு வாணல் நல்லா காஞ்சதும் அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரே ஒரு சின்ன பட்டை போட்டு சோம்பு, சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் ஒரு சிட்டிகை உப்பு சே உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்தா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். உப்பு சேர்த்துட்டு நல்லா நல்லா வதக்குங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்ததும் அதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. நான் நாலு காடை வச்சுருக்கேன். நாலு காடைக்கு தான் செய்கிறேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா தக்காளி குழஞ்சி நல்லா வெந்து வரணும். காடையை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அப்போ தான் அதோட அதோட அதில் வாசனை வராமல் இருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம வச்சுருக்க மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் மிளகுத்தூள் சேர்க்க போகிறதுனால மசாலா பொடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். எல்லா மசாலா பொடியும் சேர்த்து நல்லா நல்லா வதக்குங்க. நல்லா ஒன்றா சேர்ந்ததும் அது நம்ம கழுவி வச்சுருக்க காடையை அது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், காடை மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்ச காடையை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டு அதுக்கு தேவையான ஃபுல்லாக நல்லா காடை ஃபுல்லாக ரோஸ்ட் ஆகிற மாதிரி திருப்பி விடுங்க. நல்லா திருப்பி விட்டு இப்போ அதில் நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு அதிகமாக தண்ணி வைக்க வேணாம். சும்மா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நல்லா ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. மூடி நல்லா தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் விட்டுருங்க. நல்லா ட்ரையாக நல்லா தண்ணி நல்லா சுண்டு வந்தவுடனே அது கூட மிளகுத்தூள் சேர்த்து நல்லா ரெண்டு மூணு கிளறு கிளறி வச்சிட்டிங்கன்னா சுவையான காடை ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.